வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ருத்ர மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா உயிர்களுக்கும் இறைவனானவன் அந்த ஈஸ்வரனுடைய 11 திருப்பெயர்களை கொண்ட இந்த ருத்ர மந்திரம். இதை பயபக்தியோட உதயகால நேரத்துக்கு முன்னாடி, சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு சூரிய உதயத்தில் சூரிய பகவானை பார்த்தபடி எவர் ஒருவர் 27 முறை இந்த மந்திரத்தை சொல்கிறாரோ அவர்களுக்கு சகல பாவங்களும் நீங்கும், சகல தோஷங்களும் தீரும், தீவினைகள் மாளும், மனக்குழப்பத்திலேருந்து வெளியாகி வரலாம், உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்வு கொடுக்கும், தெளிவு பிறக்கும். இந்த மனக்குழப்பங்கள்லாம் தீர்ந்து தெளிவு பிறக்கும். சிவனுடைய அன்பும் கருணையும் அனுகிரகமும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை ஒரு நம்பிக்கையோடு நம்ம பண்ணணும். அநேக பேருக்கு இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும், ருத்ரனுடைய மந்திரம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களுக்கு இந்த பதிவு எடுத்து எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நான் வந்து அந்த மந்திரத்தை சொல்கிற பார்த்துக்கிடுங்க. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. இதில் சிவபெருமானுடைய 11 திருப்பெயர்கள் இதில் அமைஞ்சிருக்கும் இந்த மந்திரத்தில். இதை சொல்கிறவங்களுக்கு தோஷங்களோ பாவங்களோ தீவினைகளோ முற்றிலும் தீரும். இதை எப்போ எப்போ சொல்லலாம்? திங்கட்கிழமை நாளில் நம்ம சொல்லலாம். வாரத்துக்கு ஒரு முறை திங்கட்கிழமை நாளில் சொல்லலாம். சிவராத்திரி அல்லது பிரதோஷம் அல்லது தினசரி கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். என்ன இந்த 3 நாட்களில் நம்ம சொல்கிறதுனால அதீத பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், விசேஷ பலன்களை நம்ம பெறலாம். தினசரியும் நம்ம சொல்லி வர்றதுனால நல்ல ஒரு தெளிவு பிறக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், அடுத்த விஷயங்கள் நம்ம என்ன செய்யலாங்கிறது தோணும், அன்பும் கருணையும் நம்மளுக்கு நிறைஞ்சி இருக்கும், ஆண்டவனுடைய அனுகிரகமும் அதிகமாக இருக்கும். சிவ வழிபாடுகள் செய்யக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இதை பயன்படுத்தி நன்மை பெறுங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள், குழப்பம், வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். மேலும் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.